Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Parliament மழைக்கால கூட்டத்தொடர் கடந்த மாதம் 21ஆம் தேதி துவங்கியது. OperationSindoor நடவடிக்கை பற்றி பிரதமர் மோடி விளக்கமளிக்க வேண்டும், திடீரென போரை நிறுத்தியது ஏன், நிர்பந்தம் கொடுத்தது யார் என கேட்டு Congress, திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் அமளியில் ஈடுபட்டு இரு சபைகளும் முடங்கின. எதிர்க்கட்சிகள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் விளக்கம் கொடுக்கும் விதமாக பிரதமர் மோடி Parliament இல் நீண்ட உரை நிகழ்த்தினார். மோடி கொடுத்த பதிலடியால் கப்சிப்பான Congress, திமுக, ராஷ்டிரிய ஜனதாதளம் உள்ளிட்ட கட்சிகள் பீகாரில் தேர்தல் கமிஷனின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் செய்வதை எதிர்த்து Parliament ஐ முடக்கி வருகின்றன. பல லட்சம் வாக்காளர்களின் பெயர்கள் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டு விட்டதாக ராகுல், தேஜஸ்வி யாதவ் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். அந்த குற்றச்சாட்டை தேர்தல் கமிஷன் ஆதாரங்களுடன் நிராகரித்தது. ஏற்கனவே OperationSindoor விவகாரத்தில் மத்திய அரசின் நிலைப்பாட்டை ஆதரித்தும் Congress ஐ குறை சொல்லியும் எம்பி சசி தரூர் பேசி வருவது அக்கட்சிக்குள் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பீகார் வாக்காளர் பட்டியல் பிரச்சினைக்காக Parliament ஐ தொடர்ந்து முடக்கி வரும் விவகாரத்திலும் Congress உக்குள் கருத்து வேறுபாடு உள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் LokSabha எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் Parliament ஐ நடத்தவிடக் கூடாது என்பதில் தீவிரமாக உள்ளார். அதே சமயம் ராஜ்யசபா எதிர்க்கட்சித் தலைவராக இருக்கும் Congress இன் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சபையை முடக்குவதில் அவ்வளவு தீவிரம் காட்டவில்லை. இதனால் ராஜ்யசபாவில் சில மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டன. இது ராகுலுக்கு கோபத்தை ஏற்படுத்தியது. நாங்கள் LokSabha வை முடக்கி வரும்போது ராஜ்யசபா மட்டும் எப்படி அமைதியாக நடக்கலாம் என கார்கேவிடம் கேள்வி எழுப்பினாராம். இதை அடுத்து ராஜ்யசபா நடவடிக்கைகளையும் Congress உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் முடக்கிவிட்டன. வரும் 12ஆம் தேதியுடன் Parliament மழைக்கால கூட்டத்தொடர் முடிகிறது. எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி துமளியால் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் இன்றி தொடர் முடிவுக்கு வருகிறது.